ஹாய், நம்ம இன்றைக்கி என்ன டாபிக் பார்க்க போகிறோம் அப்படின்னா வந்து பர்சன்டேஜ் அப்படின்ற டாபிக் தான் பார்க்க போகிறோம். பர்சன்டேஜ்னால் சதவீதம், ஓகேவா? ஸோ ஆல்ரெடி நம்ம என்னென்ன டாபிக் பார்த்துருக்கோம்னா ரேஷியோ, டைம் அண்ட் ஒர்க், இது எல்லாமே டிஎன்பிஎஸ்சிக்கு தேவையான மெட்டீரியல்ஸ், புக் பேக் மெட்டீரியல்ஸ் தான் வந்து கவர் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ இப்போ இதில் இதில் வந்து நம்ம இப்போ ஃபோர்த்து டாபிக் பார்க்க போகிறோம். இது வந்து பர்சன்டேஜ், ஓகேவா? இது வந்து ஒரு இம்பார்ட்டண்டான டாபிக் தான், ஓகேவா? இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஷினில் வந்து சதவீதமாக மாற்றுக, பின்னமாக மாற்றுகன்னு டூ டைப்ஸ் ஆஃப் கொஷின்ஸ் வந்து பர்சன்டேஜில் கேட்பாங்க. ஸோ ஃபஸ்ட்டு சதவீதமாக மாற்றுக அப்படின்னு சொல்லி கேட்டாங்கன்னா நம்ம என்ன பண்ணணும்னா இன்டூ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்றத போட்டுடணும். அதே பின்னமாக மாற்றுகன்னு கேட்டாங்கன்னா டிவைடட் பை ஹண்ட்ரட்னு போடணும். அவ்வளோதான் டிஃப்ரென்ஸ், ஓகேவா? இப்போ இதில் வந்து ஃபஸ்ட்டு கொஷின் ஃபார் எக்ஸாம்பிளுக்கு செவன் டிவைடட் பை ஃபோர், இதை வந்து சதவீதமாக மாற்றுகன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ நம்ம என்ன பண்ணணும், seven divided by four into hundred percentage அப்படின்றத போட்டால் போதும். அப்போ என்ன வரும், செவன் ஹண்ட்ரட் டிவைடட் பை ஃபோர்னா ஷார்ட் பண்ணும்போது ஒன் செவன்ட்டி ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது கிடைக்கும், ஓகேவா? அதே மாதிரி இப்போது மொத்தமுள்ள இருபது மணிகளில் ஐந்து மணிகள் சிவப்பு எனில் சிவப்பு மணியின் சதவீதம் என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. ஸோ டோட்டலாக எத்தனை இருக்குது என்கிட்ட? இருபது இருக்குது. இருபதில் அஞ்சு மணி தான் சிவப்பு மணினா அதோட பர்சன்டேஜ் என்னன்னு கேட்டிருக்காங்களா? அப்போ இருபதில் அஞ்சு இன்ட்டு ஹண்ட்ரட், சதவீதம் தானே கேட்குறாங்க. அப்போ இன்ட்டு ஹண்ட்ரட், அப்போ என்ன ஒரு ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல் பண்ணிடுவோம். ஒரு ரெண்டு ரெண்டு, ஐ ரெண்டு பத்து. அப்போ என்ன வந்துடும், ஐ அஞ்சு இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் அப்படின்றது வந்துடும். சப்போஸ் இதே நம்ம ஷார்ட் பண்ணுறோம்னு வச்சுக்கோங்களேன். நெக்ஸ்ட் இன்னொரு மெத்தடில் எப்படி போடலான்னா, இப்போ டோட்டலாக எத்தனை மணி இருக்குது, இருபது மணி. அப்போது அந்த இருபது மணின்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னா அதில் ஃபைவ் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்றத போட்டோம்னா ரேஷியோ அண்ட் ப்ரிப்போர்ஷன் மாடலில் வந்துடும், ஓகேவா? ஸோ இப்போ இதில் என்ன வரும், hundred into five cross multiplication பண்ணும்போது hundred into five divided by twenty அப்படின்ற மாதிரி வரும். ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆயிரும். One two is two, five two thirteen, five five sir twenty five இப்படியும் வரும், ஓகேவா? ஸோ நம்ம இப்படி போட்டாலும் ரைட் தான், இப்படி போட்டாலும் ரைட் தான். உங்களுக்கு எது கரெக்டாக இருக்கோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ டோட்டலாக டுவெண்ட்டி இருக்குது, டுவெண்ட்டியில் ஃபைவ் இன்ட்டு ஹண்ட்ரட், ஓகேவா? சதவீதத்தை பின்னமாக மாற்றுகன்னு சொல்லிட்டாங்களா? அப்போ பின்னம்னா என்ன பண்ணணும், டிவைடடில் ஹண்ட்ரட் போடணும். இப்போ அறுபதுன்னு இருக்கா, அறுபது டிவைடட் பை ஹண்ட்ரட் போட்டோம்னா எவ்வளோ ஷார்ட் பண்ண முடியுதோ அவ்வளோ ஷார்ட் பண்ணால் அதுதான் ஆன்சர், ஓகேவா? அதே மாதிரி தான் இப்போ எக்ஸாம்பிளுக்கு twenty eight one divided by த்ரீன்னு கொடுத்துருக்காங்க. ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம இதை எப்படி மாற்றுவோம், கலப்பு பின்னமாக இருக்குது. அப்போ நம்ம இதை மாற்றும் போது மிக்ஸ்டு ஃப்ராக்ஷனாக இருக்கா, அப்போ அதை வந்து நம்ம டிவைடடில் எழுதும்போது ஃபஸ்ட் இது ரெண்டையும் மல்டிப்ளை பண்ணணும், அதுக்கப்புறம் இது கூட இதை ஆட் பண்ணிடணும். டுவெண்ட்டி எயிட் இன்ட்டு த்ரீ அப்படின்னா நமக்கு எயிட்டி ஃபோர்னு கிடைக்கும். எயிட்டி ஃபோர் ப்ளஸ் ஒன்னுனா eighty five, eighty five divided by three அப்படின்றத எடுத்துக்கணும், டிவைடட் பை ஹண்ட்ரட், ஓகேவா? அப்போ த்ரீக்கு கே டிவைடட் பை ஹண்ட்ரட்னு வரும். Three into hundred three into hundred இந்த ஃபார்மேட்டில் தான் நமக்கு வரும். சேம் அதே மாதிரி fifteen divided by ten percentage இதுவும் நீங்கள் போட்டு பார்த்துருங்க, ஓகேவா? பின்னமாக மாற்றுங்கன்னா டிவைடட் பைல ஹண்ட்ரட் வரணும். Fifteen divided by ten into one divided by hundred.
அடுத்தது, ஓர் அரசு பள்ளியில் சேர்ந்த எழுபத்தி ஐந்து மாணவர்களில் எழுபத்தி ரெண்டு மாணவர்கள் தேர்ச்சி. எழுபத்தி அஞ்சு டோட்டலு, எழுபத்தி ரெண்டு மாணவர்கள் தேர்ச்சி. தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் சதவீதம், தேர்ச்சி பெற்றவர்களோட சதவீதம் தானே கேட்குறாங்க. அப்போ என்ன பண்ணும்? எழுபத்தி அஞ்சு மேலே எத்தனை பேர் தேர்ச்சி பெற்றிருக்காங்கன்னா எழுபத்தி ரெண்டு. டோட்டல் அமௌண்ட் வந்து கீழே எழுபத்தி அஞ்சு, அதில் எத்தனை பேரோ எழுபத்தி ரெண்டு இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டோம்னா நமக்கு ஆன்சர் என்ன கிடைக்குதுன்னா தொண்ணூற்றி ஆறு பர்சன்டேஜ் அப்படின்றது கிடைக்குது. ஓகேவா? அடுத்ததா இப்போ ஒரு பள்ளியில் ஐநூற்றி அறுபது மாணவர்கள் உள்ளன. அதில் முன்னூற்றி இருபது பேர் சிறுவர்கள் எனில் அந்த பள்ளியில் உள்ள சிறுமிகளின் சதவீதம். சிறுவர்கள் தான் முந்நூற்றி இருபதுன்னு சொல்லியிருக்காங்க, சிறுமிகளை கொடுக்கல. ஃபஸ்ட்டு சிறுமிகளோட எண்ணிக்கை எத்தனைன்னு தெரிஞ்சாதான் நம்ம வந்து என்ன கண்டுபிடிக்க முடியும், சதவீதத்தை கண்டுபிடிக்க முடியும். டோட்டலாக எத்தனை பேர் இருக்காங்க? ஐநூற்றி அறுபது. அதில் சிறுவர்கள் வந்து முந்நூற்றி இருபதுனா சிறுமிகள் எப்படி கண்டுபிடிப்போம்? ஐநூற்றி அறுபதுலேருந்து முந்நூற்றி இருபதை கழிச்சா மட்டும் போதும். அப்போ எத்தனை கிடைக்கும் நமக்கு? டோட்டலாக இரநூத்தி நாற்பதுன்றது கிடைக்கும். ஓகேவா? அப்போது ஐநூற்றி அறுபதில் இரநூத்தி நாற்பது. ஓகேவா? அப்போ ஐநூற்றி அறுபதில் இரநூத்தி நாற்பது இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டோன்னா நமக்கு ஆன்சர் கிடைச்சிரும். ஓகேவா? எது எது ஜீரோக்கு ஜீரோ கேன்சல், ரெண்டாம் வாய்ப்பாடில் அடிக்கிறோம். எவ்வளோ தூரம் அடிக்க முடியுமோ அவ்வளோ தூரம் அடிக்கும் போது மூணு டிவைடட் பை ஏழுன்னு கிடைக்குது. மூணு டிவைடட் பை ஏழு இன்ட்டு ஹண்ட்ரட்னு போட்டோன்னா முந்நூறு டிவைடட் பை ஏழு. ஸோ இப்போ இதை வகுத்தோன்னா நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறுன்றது கிடைக்கும். ஓகேவா? இதே ஷார்ட்டாக எழுதலான்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான் ஐநூற்றி அறுபதுனா இரநூத்தி நாற்பது எவ்வளோ பர்சன்டேஜ் அப்படின்றத கண்டுபிடிச்சா போதும். அப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணும்போது இரநூத்தி நாற்பது இன்ட்டு ஹண்ட்ரட் டிவைடட் பை ஐநூற்றி அறுபது அப்படின்றது கிடைக்கும். அப்போ இதை கேன்சல் பண்ணிகிட்டே வரும்போது சேம் ஆன்சர் முந்நூறு டிவைடட் பை ஏழு நாற்பத்தி ரெண்டு புள்ளி எண்பத்தி ஆறு, இதே ஆன்சர் தான் கிடைக்கும். ஓகேவா? அடுத்ததா இனியன் அஞ்சு டசன் முட்டைகளை வாங்கினார். அதில் பத்து முட்டைகள் கெட்டுவிட்டால் நல்ல முட்டையின் சதவீதத்தை காண்கன்னு கொடுத்துருக்காங்க. நமக்கே டசன்னா என்னன்னு தெரியுமா? ஒரு டசன்னா எவ்வளோ? பன்னெண்டு. அஞ்சு டசன்னா என்ன அர்த்தம்? அஞ்சு இன்ட்டு பன்னெண்டு அறுபது. இப்போது டோட்டலாக நமக்கு நல்ல முட்டை பத்து முட்டை கெட்டு போயிடுச்சா? அப்போ டோட்டலாக அறுபது இருக்குது, மைனஸ் பத்துன்னு போட்டால் ஐம்பது. கொஷின் என்ன கேட்டிருக்காங்க? நல்ல முட்டையின் சதவீதம், கெட்ட முட்டையின் சதவீதம் கேட்கல. நல்ல முட்டையின் சதவீதம்னா அறுபதில் ஐம்பது தான் நல்லா இருக்குது. அறுபதில் ஐம்பது இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்றத போடலாம். சப்போஸ் கொஷினில் வந்து எனக்கு கெட்ட முட்டையின் சதவீதம்னு கேட்டிருந்தாங்கன்னா அறுபதில் பத்து இன்ட்டு ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டிருப்போம். ஓகேவா? இப்போ இங்கே ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் ஆகுது, மூ ரெண்டு ஆறு, ஐ ரெண்டு பத்து அப்படின்றது கிடைக்குது. அப்போ இங்கே என்ன வரும்? ஐயஞ்சு இருபத்தஞ்சா இரநூத்தி ஐம்பது டிவைடட் பை மூணு எண்பத்தி மூணு புள்ளி மூணு மூணு பர்சன்டேஜ்ன்றது கிடைக்குது. ஓகே, ஒரு தேர்தலில் வேட்பாளர் ஒருவர் பெற்ற வாக்குகளின் சதவீதம் நாற்பத்தி எட்டு பர்சன்டேஜ். அவர் பெற்ற வாக்குகளை பின்னமாக எழுதுக. பின்னம் அப்படின்றது கொடுத்துருந்தாங்கனாவே நம்ம டிவைடட் பை ஹண்ட்ரட் போடணும். நாற்பத்தெட்டு டிவைடட் பை ஹண்ட்ரட் போட்டு கேன்சல் பண்ண முடிகிற அளவுக்கு சுருக்குனா பன்னெண்டு டிவைடட் பை இருபத்தஞ்சு. இதுக்கு மேலே இதை சுருக்க முடியாது. அடுத்த கொஷின், ரஞ்சித்தின் மாத வருமானம் ரூ ஏழாயிரத்தி ஐநூறு, அதில் இருபத்தி ஐந்து பர்சன்டேஜை சேமித்தார். மொத்தமாக அவரோட சேலரி எவ்வளோ? ஏழாயிரத்தி ஐநூறு. அதில் இருபத்தி அஞ்சு பர்சன்டேஜை சேமிச்சிருக்காரு அப்படின்னா எவ்வளவு தொகையை சேமித்தார்ன்றது கேட்குறாங்க. அவங்க பர்சன்டேஜாக கொடுத்துருக்காங்க. அப்போது ஏழாயிரத்தி ஐநூறு இன்ட்டு இருபத்தி அஞ்சு டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டாலே முடிஞ்சு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சலா, எழுபத்தி அஞ்சு இன்ட்டு இருபத்தி அஞ்சுன்னு போட்டோம்னா ஆன்சர் என்ன கிடைக்குது? ஆயிரத்தி எட்நூற்றி எழுபத்தி அஞ்சு. ஓகேவா? அவ்வளோதான். சதவீதம் பொறுத்த வரைக்கும் ரொம்ப ரொம்ப ஈஸி. ஒரு டைம் சும்மா நம்ம பார்த்துட்டு போனாலே போதும். தசம எண்களின் சதவீதம் பொறுத்த வரைக்கும் தசம எண்களின் சதவிகிதம் ஜீரோ பாயிண்ட் எயிட் ஃபைவ். சதவீதம்னாவே இன்ட்டு ஹண்ட்ரட்னு போடுவோம். அப்படி நம்ம இன்ட்டு ஹண்ட்ரட்னு போட்டோம்னா என்ன கிடைக்கும்? இப்போ இந்த இடத்துல எண்பத்தி அஞ்சு, இந்த இடத்துல நமக்கு என்ன கிடைக்கும்னா zero point eight five into ஹண்ட்ரட்னா எண்பத்தி அஞ்சு ரெண்டு ஜீரோன்றது கிடைக்கும். ஏன்னா ஜீரோவை அப்படியே மல்டிப்ளை பண்ணிடுவோம். எண்பத்தி அஞ்சு ரெண்டு ஜீரோ. அப்போ நம்ம எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்னா இங்கே எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குது? ஒன்று ரெண்டு, ரெண்டு டிஜிட் தான். அப்போ நம்மளும் இங்கேயும் என்ன பண்ணணும்? எண்பத்தி அஞ்சு புள்ளி ரெண்டு ஜீரோ. அப்போ நமக்கு எத்தனை சதவீதம் வந்துடுது? எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ். அவ்வளோதான். இப்போ இது ரெண்டு புள்ளி இருபத்தி அஞ்சு ரெண்டு அஞ்சு அப்படின்னா ரெண்டு அஞ்சு இன்ட்டு நூறுன்னு போட்டோன்னா நமக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்னா ரெண்டு ரெண்டு அஞ்சு ரெண்டு ஜீரோன்னு கிடைக்கும். எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி இருக்குன்னா ரெண்டு டிஜிட். ஸோ பாயிண்ட்டுக்கு அப்புறம் ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சுன்னா இரநூத்தி இருபத்தஞ்சு பர்சன்டேஜ். அது இந்த சமுக்கு பாருங்கள், zero point zero two five into sorry equal to அப்படின்னா நமக்கு சதவீதமாக மாற்ற சொல்லிட்டாங்களா, இன்ட்டு ஹண்ட்ரட்னு போடுறோமா? அப்போ நமக்கு என்ன கிடைக்கும்னா இருபத்தி அஞ்சு ரெண்டு ஜீரோ கிடைக்கும். எத்தனை டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும்? மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஒன்று ரெண்டு மூணு, மூணு டிஜிட் தள்ளி புள்ளி வச்சோன்னா டூ பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் அப்படின்றது தான் ஆன்சர். இது தசம எண்களின் சதவிகிதம். சும்மா இதை தெரிஞ்சுக்கோங்க, ஏன்னா பின்னாடி சம்முக்கு தேவைப்படும். அடுத்தது சதவிகிதம் தசம எண்ணாக மாற்றுக அப்படின்னு சொல்லிட்டாங்கன்னா டிவைடட் பை ஹண்ட்ரட். ஓகேவா? சதவீதம்னா இன்ட்டு ஹண்ட்ரட், அடுத்து தசம எண்ணா டிவைடட் பை ஹண்ட்ரட், பின்ன எண்ணாலும் டிவைடட் பை ஹண்ட்ரட். ஸோ நூற்றி இருபதுனா நூற்றி இருபது டிவைடட் பை ஹண்ட்ரட் அப்படின்னு போட்டோம்னா சுருக்குனா முடிஞ்ச ஆன்சர். ஓகேவா? இதில் ஒரு ரெண்டு மூணு சம் நீங்கள் போட்டு பார்த்துருங்க. நூற்றி இருபதா, இதில் எட்டு பர்சன்டேஜ்னு போட்டால் இந்த ஆன்சர் எப்படி கிடைக்குது, ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ் பர்சன்டேஜ்னு போட்டால் இந்த ஆன்சர் எப்படி கிடைக்குது அப்படின்றதையும் செக் பண்ணி பார்த்துருங்க. இப்போ நூற்றி இருபது டிவைடட் பை ஹண்ட்ரட்னா இங்கே பார்த்தாலே தெரியும் ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். அப்போ ஒன் பாயிண்ட் டூ டூ கிட்ட தான் நான் புள்ளி வைப்பேன். எயிட் டிவைடட் பை ஹண்ட்ரட்னு எடுத்துக்கிட்டேன்னா ரெண்டு டிஜிட் தள்ளி புள்ளி வைக்கணும். ஆல்ரெடி இங்கே ஒரு டிஜிட் தான் இருக்குது. அப்போ நான் என்ன பண்ணுவேன், நானாக ஒரு டிஜிட்டை ஆட் பண்ணிக்குவேன், ஜீரோ பாயிண்ட் ஜீரோ எயிட், அவ்வளோதான். ஓகேவா? ஒன் பாயிண்ட் டூ ஃபைவ்க்கு இந்த ஆன்சர் வருதா அப்படின்றத செக் பண்ணி பார்த்துருங்க.
அடுத்த கொஷின், இப்போது மலர் அப்படின்றவங்க இருபத்தி ஐந்து மீட்டர் துணி சுற்றிலிருந்து ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு மீட்டர் துணியை வாங்கினார். டோட்டலாக இருக்கிறது இருபத்தி அஞ்சு, அவர் வாங்கினது ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு. எனில் மலர் வாங்கிய துணியின் அளவை சதவீதத்தில் கூறுக. சதவீதம்னாவே இன்ட்டு ஹண்ட்ரடா. இப்போ டோட்டல் எவ்வளோ? இருபத்தி அஞ்சு. இருபத்தி அஞ்சில் ஒன்று புள்ளி எழுபத்தி அஞ்சு இன்ட்டு நூறுன்னு போட்டோம்னா ஏழு பர்சன்டேஜ், அவ்வளோதான். ஓகேவா? ஒரு வகுப்பில் ஐம்பது மாணவர்கள் உள்ளன. ஒரு குறிப்பிட்ட நாளில் பதினாலு பர்சன்டேஜ் பேர் வருகை புரியவில்லை, வரல. ஐம்பது மாணவர்கள் இருக்காங்க, பதினாலு பர்சன்டேஜ் வந்து வரல அப்படின்னா வருகை புரிந்த மாணவர்களின் எண்ணிக்கை என்னது அப்படின்னு கேட்டிருக்காங்க. அப்போது ஐம்பது மாணவர்கள் டோட்டலாக இருக்காங்க, பதினாலு பர்சன்டேஜ் வரல. அப்போ பதினாலு பர்சன்டேஜ் எத்தனைன்னு நமக்கு தெரியணும். அப்போ பதினாலு டிவைடட் பை ஹண்ட்ரட்னு போட்டோம்னா இந்த ஜீரோக்கு இந்த ஜீரோ கேன்சல் ஆகிடுது. ஐ ரெண்டு பத்து, ஏழு ரெண்டு பதினாலு, இந்த அஞ்சுக்கு இந்த அஞ்சு கேன்சல் ஆகிடுச்சு. டோட்டலாக ஏழு பேர். அப்போ ஏழு பேர் வரல அப்படின்னா ஐம்பதில் ஏழு போச்சுன்னா எவ்வளோ? நாற்பத்தி மூணு. நாற்பத்தி மூணு பேர் வந்திருக்காங்க. ஓகேவா? இப்போ இது ஃபுல்லாகவே நமக்கு எந்த புக்கில் கவர் ஆகிட்டு இருக்குன்னா செவன்த்து புக்கை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். சரியா? இப்போது குரல்மதி இந்த மாதிரி கொஷின்ஸ் தான் நம்ம கேட்பாங்க. குரல்மதி இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடியுடன் ஒரு ரெயின்கோட்டை வாங்கி ரூ இருபத்தைந்தை சேமித்தார் எனில் ரெயின்கோட்டின் அசல் விலை என்ன அப்படின்றத கேட்டிருக்காங்க. இப்போ இவ்வளோ நேரம் பார்த்தது சதவீதம் வரும். அந்த சதவீதத்தை யூஸ் பண்ணி தள்ளுபடி இதெல்லாம் வந்துடும். ஓகேவா? அசல் எவ்வளோ அந்த மாதிரிலாம் கேட்குறாங்க. ம் அப்போது இருபது பர்சன்டேஜ் அப்படின்றது தான் வந்து, அதாவது இருபது பர்சன்டேஜ் தள்ளுபடியோட ஒரு ரெயின்கோட்டை இரு வாங்கி இருபத்தஞ்சு ரூபாயை சேமிச்சிருக்காங்க. அப்போ ரெயின்கோட்டின் அசல் விலை என்னென்னா இருபது பர்சன்டேஜ்ன்றது இருபத்தி அஞ்சு அப்படின்னு வச்சுக்கிட்டோன்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்னு பார்க்கும்போது நமக்கு எப்படி கிடைக்கும்? இருபதுனா என்ன பண்ணால் இங்கே ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வரும்னு பார்த்தா இருபது இன்ட்டு அஞ்சு நூறு வந்துருச்சா? அப்போ இங்கேயும் நம்ம என்ன ஒரு ரேஷியோ பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேருமே ஒரே டேபிளால் மல்டிப்ளை ஆவாங்களா? இருபத்தஞ்சு இன்ட்டு அஞ்சுன்னு போட்டோன்னா நூற்றி இருபத்தஞ்சி. அப்போ ஆன்சர் வந்து நூற்றி இருபத்தஞ்சி. இப்போ இருபது பர்சன்டேஜ் தான் இருபத்தஞ்சுனா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோன்னு போட்டு கிராஸ் மல்டிப்ளை பண்ணாலும் சேம் ஆன்சர் நமக்கு கிடைச்சிரும். ஒரு உலோக கலவை இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் தாமிரத்தை கொண்டுள்ளது. இரநூத்தி அறுபது கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவைப்படுகிறது? ஓகேவா? ஒரு உலோக கலவையில் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் தாமிரத்தை கொண்டுள்ளது. மொத்தமாக இருக்கிற உலோக கலவையில் இருபத்தாறு பர்சன்டேஜ் வந்து தாமிரம். ஒரு உலோக கலவை கலந்து வச்சுருக்காங்க. ஒரு உலோக கலவையில் இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் தாமிரம் இருக்குன்னா இரநூற்றி அறுபது கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை தேவைப்படுகிறதுன்னு சொல்லிட்டாங்க. அப்போ அந்த இருபத்தி ஆறு பர்சன்டேஜ் தாமிரம் வந்து இரநூற்றி அறுபது அப்படின்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எவ்வளோ, மொத்தமாக எவ்வளோ இருக்கும் அப்படின்றத கேட்டிருக்காங்க. இருபத்தாறு பர்சன்டேஜ் தாமிரம் ஒரு உலோக கலவை, இரநூற்றி அறுபது கிராம் தாமிரத்தை பெற எந்த அளவு உலோக கலவை எவ்வளோ நம்ம வந்து அதில் கலக்கணும் அப்படின்றது கேட்டிருக்காங்க. இப்போ கண்டிப்பாக இரநூத்தி அறுபதோட அதிகமாக தான் இருக்கும். இப்போ இருபத்தாறு பர்சன்டேஜில் வந்து இரநூத்தி அறுபது அப்படின்னா நூறு பர்சன்டேஜ் எவ்வளோ அப்படின்றத எடுத்துக்கிட்டோம்னாவே கிராஸ் மல்டிப்ளிகேஷன் தான். இருபத்தி ஆறு into X is equal to இரநூத்தி அறுபது இன்ட்டு ஹண்ட்ரட். ஓகேவா? எப்படி பார்த்தாலும் இந்த பர்சன்டேஜ் பர்சன்டேஜ் கேன்சல் ஆகிடும், அதனால் நம்ம அதை யூஸ் பண்ண மாட்டோம். இரநூத்தி அறுபது இன்ட்டு நூறு டிவைடட் பை இருபது. அப்போ எவ்வளோ வந்து நமக்கு ஆயிரம் கிராம். சாரி இருபத்தி ஆறு. இரநூத்தி அறுபது இன்ட்டு நூறு டிவைடட் பை இருபத்தி ஆறு. ஒரு இருபத்தாறு இருபத்தி ஆறு பத்து இருபத்தாறு இரநூத்தி அறுபது. அப்போது ஆயிரம் கிராம் அப்படின்றது ஒரு உலோக கலவையில் ஆல்ரெடி கலந்துருக்காங்க. அதில் இருபத்தாறு பர்சன்டேஜ் இரநூத்தி அறுபதுனா டோட்டலாக எவ்வளோன்னு கேட்கும்போது ஆயிரம் கிராம். ஓகேவா? அடுத்ததா ஆடி தள்ளுபடி விற்பனையின் போது ஒரு சட்டையின் விலை ரூ தொண்ணூறிலிருந்து ஐம்பதாக குறைகிறது எனில் குறைவின் சதவீதம் என்ன? அமௌண்ட் வந்து குறைஞ்சிருக்கு, தொண்ணூறுலேருந்து ஐம்பது. நான் வந்து தள்ளுபடி போட்டு எனக்கு விற்காதது எல்லாத்தையும் வித்தர்றேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ தொண்ணூறுலேருந்து ஐம்பதாக நான் போட்டிருக்கேன் அதோட ரேட்டு. அப்போ எவ்வளோ குறைஞ்சிருக்கு? நாற்பதாக குறைஞ்சிருக்கு. அந்த குறைவின் சதவீதம் தானே கேட்குறாங்க. அப்போ நாற்பதோட சதவீதம் தான் கேட்குறாங்க. இப்போ டோட்டலாக எவ்வளோ இருக்குது? தொண்ணூறு. தொண்ணூறு தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா நாற்பதுன்றது எவ்வளோ? அப்போ கிராஸ் மல்டிப்ளிகேஷன் தொண்ணூறு into X is equal to நூறு இன்ட்டு நாற்பது அப்படின்னு போட்டோன்னா நூறு இன்ட்டு நாற்பது பெருக்கல்ல இருக்க தொண்ணூறு இந்த பக்கம் வந்தால் வகுத்தலாக மாறிடும். அப்போ வந்து ஜீரோக்கு ஜீரோ கேன்சல் பண்ணிவிட்டு நானூறு டிவைடட் பை ஒம்போதுனா நாற்பத்தி நாலு நாலு பை ஒம்போதுன்னு வந்துடும். கொஷினில் எப்படி கொடுத்துருக்காங்கன்னு பாருங்கள். நமக்கு ஆப்ஷன்ஸ் இருக்கும் இல்லையா? நானூறு டிவைடட் பை ஒம்பது இல்லை நாற்பத்தி நாலு நாலு பை ஒம்பது எது கொடுத்துருந்தாலும் டிக் பண்ணிக்கலாம். ஒரு நகரத்தில் கல்வி அறிவு பெற்றவர்களின் எண்ணிக்கை ஐந்து ஆண்டுகளில் ஐந்து லட்சத்திலிருந்து எட்டு லட்சமாக அதிகரித்தது. அஞ்சுல இருந்து எட்டு, ஓகேவா? அப்போ மூணு வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்குன்னா அதிகரிப்பின் சதவீதம் என்ன? ஓகேவா? அப்போ அஞ்சுலேருந்து தானே எட்டாக மாறி இருக்கு. அப்போ அஞ்சுலேருந்து எவ்வளோ மாறி இருக்குன்னா மூணு இன்ட்டு ஹண்ட்ரட் போட்டோம்னா ஆன்சர் கிடச்சிரும். ஒரு கடைக்காரர் நாற்காலியை ரூ முந்நூற்றி இருபத்தி ஐந்துக்கு வாங்கி ரூ முந்நூற்றி ஐம்பதுக்கு விற்பனை செய்கிறார். ஓகேவா? வாங்கினது எவ்வளோ? முந்நூற்றி இருபத்தஞ்சி. விற்றது எவ்வளோ? முந்நூற்றி ஐம்பது. அப்போ லாப சதவீதம் என்ன? எவ்வளோ டிஃப்ரென்ஸ் வருது இங்கே ரேட்டில்? இருபத்தி அஞ்சு டிஃப்ரென்ஸ் வருது. டோட்டல் அமௌண்ட்டு முந்நூற்றி இருபத்தஞ்சி. அதோட டிஃப்ரென்ஸ் எவ்வளோ? எவ்வளோக்கு லாபம்னா இருபத்தி அஞ்சுன்றது லாபமா இன்ட்டு நூறுன்னு போட்டாலே முடிஞ்சுச்சு. ஓகேவா? அப்போ நூறு டிவைடட் பை பதிமூணுனா ஏழு டிவைடட் பை ஒம்பது பை ப பதிமூணு அப்படின்றது கிடச்சிருது.
ஒரு சட்டை ரூ நூற்றி பத்துக்கு வாங்கப்பட்டு தொண்ணூறுக்கு விற்கப்படுது. அப்போ குறைச்சி விற்கிறாங்க. நூற்றி பத்துக்கு வாங்கப்பட்டு தொண்ணூறுக்கு விற்கப்படுகிறது அப்படின்னா நட்ட சதவீதம் என்ன? நூற்றி பத் பத்துலேருந்து தொண்ணூறுனா இருபதுன்னு வந்துருச்சா? அப்போ நூற்றி பத்துலேருந்து இருபதாக குறைஞ்சிருக்கு. இன்ட்டு நூறுன்னு போட்டோம்னா இரநூறு டிவைடட் பை பதினொன்று, பதினெட்டு இரண்டு பை பதினொன்று அப்படின்றது கிடைக்குது. இன்னொன்று வேறு மெத்தடில் எப்படி போடலாம் அப்படின்னா இந்த ரெண்டு சமயம் இப்போ இங்கே முந்நூற்றி இருபத்தி அஞ்சு தான் வாங்கியிருக்காங்களா? அப்போ முந்நூற்றி இருபத்தி அஞ்சு தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா எவ்வளோ டிஃப்ரென்ஸ் நமக்கு கிடச்சிச்சு? இருபத்தி அஞ்சுன்றது எவ்வளோ அப்படின்றத பார்க்கணும். அப்படியே கிராஸ் மல்டிப்ளை பண்ணாலும் நமக்கு ஆன்சர் சேம் ஆன்சர் தான் கிடைக்கும். இங்கேயும் அதே மாதிரி தான் நூற்றி பத்துன்றது ஃபுல் அமௌண்ட்டு நூறு பர்சன்டேஜ், அதில் தொண்ணூறுனா டிஃப்ரென்ஸ் வந்து இருபதுனா இதோட பர்சன்டேஜ் எவ்வளோன்னு போட்டாலும் நூறுனா இரநூறு டிவைடட் இரநூறு டிவைடட் பை பதினொன்றுன்னு வந்துடும். சேம் ஆன்சர் இதே தான் கிடைக்கும். ஓகேவா? அப்போ அடுத்த கொஷின், ஒரு பொருளை ரூ இரநூறுக்கு வாங்கி நாலு பர்சன்டேஜ் நட்டத்திற்கு விற்கப்படுகிறது எனில் அப்பொருளின் அடக்க விலை என்ன? அடக்க விலை வாங்கிய விலை எல்லாமே ஒன்று தான். ஒரு பொருளை ரூ இரநூறுக்கு வாங்குறாங்க, நாலு பர்சன்டேஜ் நட்டம் ஆயிடுச்சு. இரநூறுக்கு வாங்கியிருக்காங்க, நாலு வந்து நட்டம். அப்பொருளின் அடக்க விலை இப்போ இரநூறுக்கு வாங்கி நாலு பர்சன்டேஜ் நட்டம்னா இரநூறு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வச்சுக்கலாம். நாலு பர்சன்டேஜ் எவ்வளோன்றதை ஃபஸ்ட்டு தெரிஞ்சுக்கலாம். ஓகேவா? இரநூறுன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா நாலு பர்சன்டேஜ் எவ்வளோ? கிராஸ் மல்டிப்ளையா இரநூறு இன்ட்டு நாலு டிவைடட் பை நூறு போட்டால் ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சலா எட்டு ரூபா. அப்போது இரநூறு நட்டோன்னாவே கம்மியாக தானே விற்றுருக்காங்கன்னு அர்த்தம். அப்போ இரநூறு ப்ளஸ் எட்டுன்னு போட்டால் தான் அது வாங்கின விலை. இரநூத்தி எட்டுக்கு வாங்கியிருக்கான், இரநூறுக்கு விற்றுருக்கான். ஓகேவா? அடுத்த கொஷினா அடுத்தது இப்போ இது வந்து இது ஃபுல்லாகவே நமக்கு வந்து செவன்த் வந்து கவர் ஆகிடுச்சு. ரிமைனிங் இருக்கிறது வந்து எயித்து. ஓகேவா? ஓகே. இப்போ அடுத்ததாக எயித்தில் வந்து பார்த்தோன்னா எயித்து ஸ்டாண்டர்ட் புக்லேருந்து நம்ம சதவீதம் எங்கெங்கே கவர் ஆகுது அப்படின்றத பார்க்குறோம். இவ்வளோ நேரம் பார்த்தது செவன்த்து. ஒரு தேர்வை தொள்ளாயிரம் மாணவர்களும் அறநூறு மாணவிகளும் எழுதினார்கள். ஓகேவா? எத்தனை பேர்? தொள்ளாயிரம் மாணவர்கள், அறநூறு மாணவிகள். அப்போ டோட்டலாக எத்தனை பேர் எழுதியிருக்காங்கன்னா ஒம்பது ப்ளஸ் ஆறு அப்படின்னா வந்து பதினஞ்சு, ஆயிரத்தி ஐநூறு பேர் எழுதியிருக்காங்க. ஓகேவா? தொள்ளாயிரம்னா ஆமாம் கரெக்ட், அவ்வளோதான் எழுதியிருக்காங்க. அந்த தேர்வில் எழுபது பர்சன்டேஜ் மாணவர்களும் எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் மாணவிகளும் தேர்ச்சி பெற்றிருக்கிறாங்க. எவ்வளோ? எழுபது பர்சன்டேஜ். தொள்ளாயிரம் மாணவர்களில் எழுபது பர்சன்டேஜ் தான் பாஸு, அறநூறு மாணவிகளில் எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் தான் பாஸ். அப்படின்னா தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகளின் சதவீதம் என்ன அப்படின்றது தான் கொஷின்.
இப்போது தொள்ளாயிரம் மாணவர்களில் எழுபது பேர் பாஸ் ஆகிட்டாங்க அப்படின்னா எத்தனை பேர் பாஸ் ஆகிருக்காங்கன்னா அறநூற்றி முப்பது பேர் பாஸ் ஆகிருக்காங்க. அப்போ ஃபெயில் ஆனவங்க எவ்வளோ? தொள்ளாயிரத்துலேருந்து அறநூற்றி முப்பது கழிச்சோன்னா இரநூத்தி எழுபது. சேம் அதே மாதிரி அறநூறுலேருந்து எண்பத்தி அஞ்சு பர்சன்டேஜ் பாஸ்னால் ஐநூற்றி பத்து பேர் பாஸ். டோட்டலாக ஆயிரத்தி நூற்றி நாற்பது பேர் பாஸு, முந்நூற்றி அறுபது பேர் ஃபெயில் ஆகிருக்காங்க. இப்போ டோட்டல் அமௌண்ட் எவ் டோட்டலாக எத்தனை பேர் இருக்காங்கன்னா ஆயிரத்தி ஐநூறு, முந்நூற்றி அறுபது பேர் ஃபெயிலு. ஏன்னா என்ன கேட்குறாங்க? தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகளின் சதவீதம். அப்போ அதை தான் மேலே எழுதணும். சப்போஸ் அதையே தேர்ச்சி பெற்ற மாணவர்களின் சதவீதம்னா ஆயிரத்தி நூற்றி நாற்பது, அதை தான் நம்ம எழுதியிருப்போம். கொஷின் என்ன கேட்குறாங்க? தேர்ச்சி பெறாத மாணவ மாணவிகளின் சதவீதம். ஆயிரத்தி ஐநூறில் முந்நூற்றி அறுபது பேர் பாஸ் ஆ பாஸ் ஆகலை அப்படின்னா இன்ட்டு ஹண்ட்ரடு போட்டால் இருபத்தி நாலு பர்சன்டேஜ். ஓகேவா? அவ்வளோதான். ஃபஸ்ட்டு தொள்ளாயிரம், தொள்ளாயிரத்துலேருந்து எத்தனை பேர் பாஸ் ஆகிருக்காங்க அப்படின்றத பார்க்குறோம். அதுக்கப்புறம் ஃபெயில் ஆனவங்க எத்தனை பேருன்னு எழுதிக்கிறோம். சேம் அதே மாதிரி அறநூறில் எண்பத்தஞ்சு பர்சன்டேஜ் பாஸ்னால் தேர்ச்சி பெறாதவர்கள் எத்தனைன்னு எழுதிட்டு தேர்ச்சி பெறாதவர்களை தான் கேட்குறாங்க. ஸோ டோட்டலாக இருக்கிறது ஆயிரத்தி ஐநூறு, அதில் முந்நூற்றி அறுபது இன்ட்டு நூறு போட்டிருப்போம். ஓகேவா? அறநூறின் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது நானூற்றி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பு என்ன? அறநூறில் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது நானூற்றி ஐம்பது. எக்ஸ் பர்சன்டேஜ் எக்ஸுன்றது நானூற்றி ஐம்பது, அறநூறுன்றது ஒரு ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நான் வச்சுக்கிறேன். அறநூறுன்றது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா நானூற்றி ஐம்பதுன்றது எவ்வளோ பர்சன்டேஜ்? சேம் கிராஸ் மல்டிப்ளையா நானூற்றி ஐம்பது இன்ட்டு நூறு டிவைடட் பை அறநூறு. ரெண்டு ஜீரோக்கு ரெண்டு ஜீரோ கேன்சல் ஆகிடுச்சு. ஆறு வந்து அடிக்கிறாங்க. ஒரு ஆறு ஆறு ஏழு ஆறு நாற்பத்தி ரெண்டு, மீதி மூணு முப்பது, ஐஆர் முப்பது, எழுபத்தி அஞ்சு பர்சன்டேஜ். டேரெக்டாகவே ஆன்சர் கிடச்சிடும். இந்த ஒரே ஒரு ஸ்டெப்பு தான். இந்த ஒரு ஸ்டெப் மட்டும் கரெக்டாக நீங்கள் புரிஞ்சு போட்டிங்கன்னா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணி ஆன்சர்ஸ் வந்து சால்வ் பண்ணிட முடியும். அறநூறில் எக்ஸ் பர்சன்டேஜ் என்பது நானூற்றி ஐம்பது எனில் எக்ஸின் மதிப்பு என்ன? அப்போ எக்ஸ் பர்சன்டேஜ் தானே நானூற்றம்பது. அப்போ அது ஒரு ஸ்டேட்மெண்ட். எக்ஸ் நானூற்றம்பதுனா அறநூறு எவ்வளோனா அறநூறு வந்து ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அப்படின்னு போட்டுட்டு நானூற்றி ஐம்பது எவ்வளோ அப்படின்றத போட்டோன்னா எக்ஸோட வேல்யூ கிடச்சிரும். ஓர் எண்ணின் மதிப்பை இருபத்தி ஐந்து பர்சன்டேஜ் குறைத்தால், நான் கம்மி பண்ணுறேன். ஓகேவா? எவ்வளோ? இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் குறைச்சா நூற்றி இருபது கிடைக்கிறது. அந்த எண்ணை காண்க. ஓகேவா? அப்போ எனக்கு டோட்டலாக இருக்கிறது வந்து ம் ஒரு எண்ணின் மதிப்பை இருபத்தஞ்சு பர்சன்டேஜ் குறைச்சாதான் எனக்கு நூற்றி இருபதுன்றது கிடைக்கிது. அந்த எண் என்னதுன்னு கேட்குறாங்க. அப்போ தெரியாது எனக்கு, ஃபஸ்ட் அந்த எண் தெரியாது. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் எண் எனக்கு தெரியாது. நான் இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் குறைக்கிறேன். இப்போ ஹண்ட்ரட்லேருந்து இருபத்தஞ்சு போச்சுன்னா எவ்வளோ? எழுபத்தஞ்சு. எழுபத்தஞ்சு பர்சன்டேஜ் தான் நூற்றி இருபதுனா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் பண்ணிவிடு. நூற்றி இருபது இன்ட்டு நூறா கிராஸ் மல்டிப்ளிகேஷன் டிவைடட் பை எழுபத்தி அஞ்சு. ஓகேவா?
மூணு இருபத்தி அஞ்சு வந்து எழுபத்தி அஞ்சா, நாலு இருபத்தி அஞ்சு வந்து நூறு. அப்போ மூணு இங்கே இப்போ வகுப்புறோம். ஒரு மூணு மூணு நாமு பன்னெண்டு நாற்பது, நாங் நாங் பதினாறு, நூற்றி அறுபது. அப்போ அந்த நம்பர் என்னதுன்னா நூற்றி அறுபது. நம்ம டேரெக்டாக இது இருபத்தஞ்சு பர்சன்டேஜ்னு அப்படியே எடுத்து எழுதிடக்கூடாது. இருபத்தஞ்சி பர்சன்டேஜ் குறைக்கிறாங்க. அப்போ நூறுலேருந்து இருபத்தஞ்சி குறைச்சா எழுபத்தஞ்சு, அந்த எழுபத்தஞ்சு தான் நூற்றி இருபதுனா நூறு எவ்வளோன்றது தான் கொஷின். ஓகேவா? அதே மாதிரி இருபது பர்சன்டேஜ் விலை உயர்வுக்கு பின் ஒரு கிலோ உளுத்தம்பருப்பின் விலை தொண்ணூத்தாறு. எவ்வளோ? இருபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த இருபது பர்சன்டேஜ் இன்க்ரீஸ் பண்ணாதான் உளுத்தம்பருப்போட விலை எனக்கு எவ்வளோ கிடைக்குதுன்னா தொண்ணூத்தாறு. அசல் விலை என்ன? அப்போ அசல் விலை எனக்கு தெரியாதா? ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் இன்ட்டு எக்ஸ், அது எனக்கு தெரியாது. இருபது அதிகப்படுத்தியிருக்காங்கன்னா அது என்ன அர்த்தம்? நூற்றி இருபது. ஓகேவா? நூறுலேருந்து இருபது அதிகப்படுத்தினாங்கன்னா நூற்றி இருபது தான் தொண்ணூத்தாறு அப்படின்னா நூறு இன்ட்டு தொண்ணூத்தாறு ஈக்குவல் டு நூற்றி இருபது இன்ட்டு எக்ஸ்னு வந்துருமா? எக்ஸ் அங்கேயே இருக்கும். நூற்றி இருபது டிவைடடில் கொண்டு போயிடணும். ஒரு ஜீரோக்கு ஒரு ஜீரோ கேன்சல், ஒரு பன்னெண்டு பன்னெண்டு எட்டு பன்னெண்டு தொண்ணூத்தாறு போட்டு எண்பது ரூபா. அப்போ எண்பது ரூபாய் இருந்ததை தான் தொண்ணூத்தாறு ரூபாய்க்கு வந்திருக்காங்க. அப்போ அசல் விலை எவ்வளோ? எண்பது. புரியுதா? ஒரு தலைமையை தேர்ந்தெடுக்கும் தேர்தலில் ஏ மற்றும் பி ஆகிய இரு நபர்களில் ஏ ஆனவர் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு வாக்குகள் வித்தியாசத்தில் வெற்றி. மொத்தம் வாக்குகளில் ஏ ஆனவர் ஐம்பத்தி எட்டு சதவீதம் பெறுகிறார் எனில் பதிவான மொத்த வாக்குகளை காண்க அப்படின்றது கேட்டிருக்காங்க. டோட்டலாகவே ஏ ஆனவருடைய வாக்கு வித்தியாசம் வித்தியாசம் பொறுத்த வரைக்கும் ஏக்கும் பிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் தான் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு தவிர ஏவோட வாக்குகளோட எண்ணிக்கை நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு கிடையாது. ஓகேவா? ஏ மைனஸ் பி தான் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஏன்னா வித்தியாசம். அந்த மொத்த வாக்குகளில் ஏ ஆனவர் ஐம்பத்தி எட்டு சதவீதம் பெறுகிறார் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஓகே, இப்போ என்னென்னா ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் மொத்தமாக இருக்கிறது ஹண்ட்ரட் பர்சன்டேஜ். அப்போ அந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜில் ஐம்பத்தி எட்டு வந்து ஏக்கு அப்படின்னா பிக்கு எவ்வளோ இருக்கும்? நாற்பத்தி ரெண்டு தான் இருக்கும். ஏ மைனஸ் பி தானே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு, ஏன்னா வித்தியாசம் தானே நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுன்னு கொடுத்துருக்காங்க. அப்போது வேறு எதுவுமே நமக்கு கொடுக்கல இல்லையா இந்த இடத்துல. அப்போ இந்த வித்தியாசம் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுனா பர்சன்டேஜோட வித்தியாசத்தை நம்ம எடுத்துக்குவோம். ஐம்பத்தெட்டுக்கும் பன்னெண்டுக்கும் இருக்க பர்சன்டேஜ் எவ்வளோ? பதினாறு பர்சன்டேஜ். அப்போ இந்த பதினாறு பர்சன்டேஜ் தான் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுனா நூறு பர்சன்டேஜ் எவ்வளோ? ஏன்னா மொத்த வாக்குகள், பதிவான மொத்த வாக்குகளை கேட்குறாங்களா? இந்த பதினாறு பர்சன்டேஜ் தான் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டுனா நூறு பர்சன்டேஜ் எவ்வளோ டிஃப்ரென்ஸ்? அப்போ அவங்க என்ன கொடுத்துருக்காங்க? ஏக்கும் பிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. இங்கே நம்ம என்ன எடுத்துக்கிறோம்?
ஏக்கும் பிக்கும் இருக்கிற டிஃப்ரென்ஸ் அவங்க கொடுத்துருக்காங்க நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு. அப்போது மொத்தமாக இருக்கிற நூறு பர்சன்டேஜில் ஐம்பத்தி ரெண்டு வந்து ஏக்குன்னா பிக்கு எவ்வளோன்னு கேட்கும்போது ஐம்பத்தி ரெண்டு மைனஸ் நாற்பத்தி ரெண்டுன்னு போட்டால் பதினாறு பர்சன்டேஜ். ஓகேவா? அவ்வளோதான். அப்போது நூறு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு கண்டுபிடிக்கிறதுக்கு கிராஸ் மல்டிப்ளிகேஷன் எப்பயும் போல் நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு இன்ட்டு நூறு டிவைடட் பை பதினாறு போட்டோம்னா ஆயிரத்தி இரநூறு. டோட்டலாக எத்தனை வாக்குகள்னா ஆயிரத்தி இரநூறு வாக்குகள். ஓகேவா? அடுத்த ஒரு கொஷின், ஒரு நபரின் வருமானம் பத்து பர்சன்டேஜ் அதிகரிக்கப்பட்டு பத்து பர்சன்டேஜ் குறைக்கப்படுகிறது எனில் அவருடைய வருமானத்தில் ஏற்படும் மாற்றம். இப்போ இந்த மாதிரி சம்முக்கு நம்மளா எக்ஸாம்பிளுக்கு எடுத்துக்கலாம். எக்ஸாம்பிளுக்கு நம்ம நூறு அப்படின்றத வச்சு போடலாம். ஒரு நபரோட வருமானம் பத்து பர்சன்டேஜ் அதிகரிக்கப்பட்டு பத்து பர்சன்டேஜ் குறையுது அப்படின்னா எப்படி நம்ம கண்டுபிடிக்கணும் அப்படின்னா, எக்ஸ்ன்றது ஒரு நூறுரூபான்னு வச்சுக்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் நூறுரூபான்றது நூறு பர்சன்டேஜ், பத்து பர்சன்டேஜ் அதிகரிக்கிறாங்களா, அப்போ என்ன வருது நூற்றி பத்து. நூற்றி பத்துக்கு என்ன ஆன்சர் கிடைக்கும்? நூற்றி பத்து தான். ஏன்னா நம்ம நூறுன்றதா டிஃப்ரெண்ட் வச்சுருக்கோம் இல்லையா சாம்பிளுக்கு. அப்போ மேக்ஸிமம் கேன்சல் பண்ணுற மாதிரி வந்துடும். நூறு இங்கே வந்து டிவைடட் ஆகுமா? நூறுக்கு நூறு கேன்சல் ஆனால் நூற்றி பத்து. இப்போ எவ்வளோ சேஞ்சஸ் ஆயிருக்கு? நூற்றி பத்துன்றது சேஞ்சஸ் ஆயிருக்கு. நூற்றி பத்து தான் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னா பத்து பர்சன்டேஜ் குறைக்கப்படுதா? தொண்ணூறு பர்சன்டேஜாக குறைச்சாங்கன்னா எக்ஸோட வேல்யூ என்னவா கிடைக்குதுன்னா தொண்ணூற்றி ஒம்போதாக கிடைக்குது. அப்போது நம்ம எடுத்துக்கிட்ட அமௌண்ட் எவ்வளோ? நூறுரூபா. அந்த நூறுரூபாயில் பத்து பர்சன்டேஜ் அதிகரிக்கப்பட்டு பத்து பர்சன்டேஜ் குறைக்கப்பட்டால் வர ஆன்சர் தொண்ணூத்தொம்போது. அப்போது நூறுலேருந்து தொண்ணூத்தொம்போது போச்சுன்னா ஒரு ரூபா. அந்த ஒரு ரூபான்றது the difference. அதுதான் அந்த ஒரு பர்சன்டேஜ் அப்படின்றது தான் வந்து டிஃப்ரென்ஸ். ஒரு ரூபானா ஒரு பர்சன்டேஜ். ஓகேவா? ஓகே, அவ்வளோதான். மீதி வந்து நம்ம அடுத்த கிளாஸில் பார்ப்போம்.